Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். எப்போது ஒரே மாதிரி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி விட இன்றைக்கி தக்காளி பிரியாணி எப்படி செய்யறதுதான் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கங்க. அதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் நாலு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளியை மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு நாலு கிராம்பு, கூடவே பிரிஞ்சாலை ஒன்று சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கல்பாசி கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே நாலு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நாலாக கீறிக்கங்க. முழுசாக கீறிடாமல் லைட்டாக கீறி விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். இப்போ கீறி எடுத்த தக்காளியை இது மாதிரி குக்கர்லேயே போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. அதோட பச்சை வாசனை போகிறதுக்கு எண்ணெயில் லைட்டாக இது மாதிரி திருப்பி விட்டு மேல் தோல் சுருங்கினதும் எடுத்துடுங்க. ரொம்ப நேரம்லாம் திருப்பி விட வேண்டியதில்லை. லைட்டாக ஒரு ரெண்டு மூணு முறை திருப்பி விட்டிங்கன்னா போதும். மேல் தோல் சுருங்கி கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், இது மாதிரி மேல் தோல் லைட்டாக உறிஞ்சி வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. இதில் தக்காளியோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சுவையாக நல்லா இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே அரைக்கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. பட்டாணிலாம் சேர்த்துருக்கோம், தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம். நல்லா ஒரு முறை கலந்துட்டு இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. பத்தாட்டி பிறகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட தண்ணீர் ஊற்றி ஊற வச்ச அரிசியை தண்ணீர் ஓட்ட வடியை விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை மசாலாவோட கலந்து விட்டுக்கங்க. கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீரை அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்த அதே கப்பால் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தக்காளிலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம், அதனால் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த டைம் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பை பத்தாட்டி சேர்த்து கூட நீங்கள் கலந்துடுங்க. கலந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருந்த தக்காளி எல்லாத்தையுமே இது மாதிரி கேப் விட்டு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீடே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மணமாக அருமையாக இருக்குங்க. இப்போ ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான தக்காளி பிரியாணி ரெடியாக எடுத்து இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவிட்டு கலந்து சுட சுட பரிமாறலாம். நல்லா சாதம்லாம் உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தக்காளியை நீங்கள் சைடிஷாக தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கால் கிலோ பாஸ்மதி ரைஸ் தாங்க சேர்த்து செஞ்சுருக்கேன். இதில் மூணு பேர் நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான டிஃப்ரெண்ட்டான லன்ச் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் லன்ச் பாக்ஸே கொடுத்து விடலாம், அருமையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.